வணக்கம். அஸ்ட்ரோ மணீஸ். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. நாம் இந்த பதிவில் தொடர்ந்து சில தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் இயற்கையை நம்மை மீறிய சக்தியாக கடவுளாக வழிபட வேண்டுகிறோம். மேலும் பஞ்சபூதங்கள் தத்துவப்படி இந்த பிரபஞ்சத்தில் நாம் மீறிய சக்தி இவைதான். நாம் இந்த ஜோதிட கலையில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்கள் ராசி இல்லங்களில் ஆரம்ப முடிவு ஆராயும் பொழுது சாயன ராசியான சங்கி, நிராயன ராசியான சங்கி என இருவித கணித முறை குறுக்கிடுகிறது. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கண்டறிந்து அதற்கு ஏற்ப கிரக ஸ்புடம் படம் செய்வதைத்தான் அயனாம்ச கணிதம் என்று சொல்லப்படுகிறது. மேல்நாட்டினர் கடைபிடிக்கக்கூடிய முறை சயான முறை என்று சொல்லப்படுகிறது. அது சூரியனை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதால் அம்முறை SOLAR SYSTEM என்று சொல்லப்படுகிறது. நாம் கடைபிடிக்கக்கூடிய முறையானது நிராயன முறை என்று சொல்லப்படுகிறது. அது சந்திரனை அடிப்படையாக வைத்து கணக்கிடப்படுவதால் அது LUNAR SYSTEM என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 23 பாகைகள் டிகிரியாக அமைகிறது. நிராயனம் ராசி சக்கர ஆரம்ப ராசியாக மேசராசி அசுவினி 1ஆம் பாதத்தில் இருந்து ஆரம்பமாகிறது. இந்த இடம் ராசி சக்கரத்தில் பரிமாணமாக 360 பாகைகளில் டிகிரிகளில் முதல் பாகையாக இடம்பெறுகிறது. இதிலிருந்து ஒவ்வொரு 30 பாகை வீதம் நாம் 12 பாவங்களை பார்க்கிறோம். இது ராசி சக்கரத்தில் உள்ள மேச ராசியில் ஆரம்பித்து ஸ்தானமான முதலாம் பாகைதான் ராசி சக்கரத்தின் ஆரம்ப ஸ்தானம் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். என்றாலும் இது காலப்போக்கில், அதாவது சிறிது சிறிதாக பின்னோக்கி நகர்ந்து கொண்டே சென்று தற்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் இடம்பெற்று இருப்பதாக கருதுகிறார்கள். இந்த வகையில் கணக்கு பார்க்க ஆரம்பித்தால் மீனராசியின் பரிமாணமான 30 பாகைகளில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் 6.5 பாகைகளிலிருந்து ஆரம்பமாகிறது. ஆகவே மேலை நாட்டினர் ஆரம்ப ராசியை மீன ராசியை 6.5 பாகையிலிருந்து கணிதம் செய்து மேசராசியில் உள்ள 6.5 பாகை வரையில் 30 பாகைகள் உள்ள பரிமாணத்தை ஆரம்ப ராசி என்று கணக்கிட்டு அதற்கு மேசராசி என்று பெயரிட்டு இருக்கிறார்கள். இதில் சூரியன் பிரவேசிக்கும் காலமாக மார்ச் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 22ஆம் தேதி வரை காலம் இதில் கழிகிறது. சயான கதியில் உள்ள இந்த 30 பாகையில் அதினாம்சம் என்று சொல்லக்கூடிய 23 பாகையை கழித்து விட்டால் நம் நாட்டில் கடைபிடிக்கக்கூடிய மேச ராசியின் முதலாம் பாகை சயான கதியின் 24வது பாகை நிராயன கதியின் முதல் ராசியின் ஆரம்பம் எல்லைக்கோடாக கருதப்படுகிறது. இது விஞ்ஞான ஆய்வோடு கணிதம் செய்ய வேண்டும். தென் நாட்டில் இருந்து வெளியிடப்படும் திருக்கணித பஞ்சாங்கங்களிலெல்லாம் சயான நிராயன முறைகளின்படி அன்றாட கிரக நகர்ச்சிகளை பற்றிய கணித முறைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதை காண்கிறோம். சாயன கணித சங்கிகையிலிருந்து 23 பாகையை கழித்து விட்டால் நிராயன கணித சங்கிகை சரியாக வந்து விடுகிறது. இந்த அட்டவணையில் எல்லாம் சாயன கணித முறையை விடாமல் குறுக்கிடப்பட்டிருக்கிறது. இது ஏன் என்று ஆராய்ந்து பார்த்தால் சாயன கணிதம் இருந்தால்தான் அதிலிருந்து அயனாம்சத்தை கழித்துவிட்டு நிராயன கணித முறையை சுலபமாக கண்டறிய முடிகிறது என்பது புலனாகிறது. இந்த வகையில் ஜோதிட ஆய்வுகள் என கொள்ளும் பலர் இதை பற்றிய எந்த விளக்கங்களையும் நாம் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மத்தியிலோ பாடங்கள் எடுக்கும் நபர்களிடமோ குறிப்பிடப்படுவதில்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நாம் ஒரு ஆண்டிற்கு 365 நாட்கள் என குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 365 நாட்களா என்றால் நாம் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லீஃப் வருடம் என அந்த மாதத்தில் பிப்ரவரி மாதம் 29 தேதி குறிப்பிட்டு அந்த 4 ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய வித்தியாசம் ஒரு 1/4 கால் பகுதியை 4 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நாள் கூட்டி 366 நாளாக குறிப்பிடப்படுகிறதை ஒத்து பாருங்கள், புரியும். நன்றி, வணக்கம். தொடரும்.